மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பணியமர்த்த வந்து தொழில் நிறுவனங்களுக்கு வந்து முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் நடிச்சிருங்க. நாம் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகளை வந்து அதிக அளவில் வந்து பணியமர்த்த தொழில் நிறுவனங்களுக்கு வந்து முன்வர வேண்டும்னு தமிழக மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தின் இயக்குனர் வந்து எம் லட்சுமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான அம்பேரா என்ற நிறுவனத்தை வந்து சென்னை தரமணியில் வந்து கடந்த வாரம் வந்து தொடங்கி வச்சு பேசியிருந்தாங்க. அப்போது வந்து மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்த மாநிலமாக தமிழகம் வந்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக வந்து மாற்றுத்திறனாளிகள் ஏற்றவாறு வந்து வேலைகளை வந்து கண்டறியவும் அவர்கள் விளையாட்டுத் துறைகளை வந்து சாதிக்க ஊக்கப்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை வந்து அரசு வந்து செயல்படுத்தி வருகிறது. இதில் உடலில் சில குறைபாடுகள் உள்ள காரணத்தால் வந்து ஒருவரை வந்து நாம் தாழ்வாக நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு வந்து இருக்கும் தனித்திறமைகளை வந்து கண்டறிந்து அதை வந்து மேம்படுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பொருளுதவி செய்வதற்கு காட்டிலும் அவர்களுக்கு வந்து தொழில் பயிற்சி வழங்குவதன் மூலம் வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்த முடியும். அதே வந்து சமயம் வந்து மாற்றுத்திறனாளிகள் பணியமர்த்த தொழில் நிறுவனங்கள் முன்வர வேண்டும்னு அந்த நிகழ்ச்சியில் வந்து தெரிவித்திருந்தாங்க. மேலும் அந்த நிகழ்ச்சியில் வந்து எமரிஸ் நிறுவனத்தின் தலைவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. மேலும் உள்ளிட்ட பலரும் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.